Bullet 500 cc fuel injector model. இதுக்கு வந்து இன்ஜின் கிளென்சர், அதாவது இந்த ஆயிலினுடைய நன்மை என்னென்னா, நம்ம ஆயில் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆயிலை வந்து உள்ளே ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வண்டி ரன்னிங் பண்ணி விட்டா ஆயில் சுத்தமாக வாட்டர் மாதிரி பியூராக கீழே ட்ரைன் ஆயிடும். பாருங்கள், ஊற்றுறோம். இந்த கேப் ரிமூவ் பண்ணியாச்சுங்க. இப்போ இன்ஜினுக்குள்ளே ஊற்றுறோம். இன்ஜின் கேப் ரிமூவ் பண்ணி ஆயில் உள்ளே ஊற்றுறோம், கிளென்சர் ஆயிலை.
இதோட தன்மை எப்படிண்ணா இருக்கு? இப்ப நிறைய கிளென்சர் நீங்க ஊத்தி இந்த மாதிரி கிளீன் பண்ணிருக்கீங்களா ஆல்ரெடி?
கிளென்சர் இது வரைக்கும் நாங்கள் ஊற்றுனதில்லை. பெட்ரோல் ஊற்றிருக்கோம், டீசல் ஊற்றி க்ளீன் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே. ஓகே
அது ஒரு மாதிரியே இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் ஊற்றுறோம்.
ஆனா வந்து ஒரு சில மெக்கானிக் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிளென்சர் இந்த மாதிரி ஊத்தி பண்றது நல்லது. ஆனா வந்து இந்த பெட்ரோல் டீசல் வந்து ஆயில் இதுல ஊத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படின்னா
ஊற்றக்கூடாத இது அறிமுகம் இல்லையே, மக்களுக்கு தெரியாதுல்ல, அதனால் இல்லை.
ஒரு அவேர்னஸ் இல்லை.
ஊற்றி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஐடியலில் வண்டியை ரன் பண்ணி விட்டுடலாம். இப்போ கம்ப்ளீட்டு ஹெட்டு சிலிண்டரு கார்பன் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி, கிளச்சு எல்லாம் பேரிங் இருக்குது, கார்பன் கிர்பன் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு ஆயிலை ட்ரைன் பண்ணணும். 3 சைடு கழட்டினது ஆயில் சுத்தமாக ட்ரைன் ஆகுது.
நீங்க நிறைய ஆயில்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆயில் கழட்டி விடுறது பாத்தீங்கன்னா ஒரு இதுல வரும். இது எப்படின்னா இருக்கு?
இது தண்ணி மாதிரி வருது. இந்த ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம், மாற்ற வேண்டியதில்லை. கம்பல்சரி கழட்டி கழட்டி க்ளீன் பண்ணணும். Oil filter change.
ஓகேண்ணா. இது எப்ப இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றப்ப நீங்க
Compulsory engine oil change பண்ணணும், கம்பல்சரி ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும். இந்த லிட்டர் ஆயில் பிடிக்கி கிளச்சில் ஹாஃப் லிட்டர், ரைட் சைடில் 2 லிட்டர் இன்ஜினுக்கு. கிளச்சுக்கு cap remove. Engine oil additive இது கூட வந்து நம்ம ஊற்று, இது ஒரு சைடு ஊற்றுனா போதும், 2 சைடு ஊற்ற வேண்டியதில்லை. இதனுடைய பெனிஃபிட் என்ன, எக்ஸ்ட்ரா பிக்கப் ஜாஸ்தியாக இருக்குது, வண்டி ஸ்மூத்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது. பூஸ்டரு நம்ம வந்து இப்போ ஒரு லிட்டருக்கு வந்து வண்டி பவருக்கு தகுந்த மாதிரி மைலேஜ் இன்க்ரீஸ்மெண்ட் ஆகுது. சிசி கம்மியாக இருக்கிற வண்டிக்கு 7 கிலோமீட்டர் முதல் 8 கிலோமீட்டர் வரைக்கும், சிசி ஜாஸ்தியாக இருக்கிறது ஒரு 6 கிலோமீட்டர் டு 7 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு லிட்டருக்கு 7 to 8 ml. 3 litre ஊற்றுறோம். இப்போ 3 லிட்டர் ஊற்றிருக்கோம். ஒரு மூடி வந்து 8 ml.
ஃபியூல் டேங்கு துரு பிடிக்காது. ரெண்டாவது வந்து வண்டி வந்து வேகத்தடி ஏறும்போது வண்டி டப்புன்னு ஆஃப் ஆச்சுன்னா ஹெட்டு கார்பன் ஏறி நிற்காது. கார்பன் ஃபுல்லாக வெடித்து வெளியில் வந்துடு. எல்லா வண்டிக்கும் ஊற்றிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கு. கிளென்சர் ஆயில் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து நார்மலாக வந்து இன்ஜின் ஆயில் மட்டும்தான் இது வரைக்கும் நாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கிளென்சர் வந்து பேக்கேஜாக கொடுத்துருக்குறாங்க. இன்ஜின் ஆயில் வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கும் இன்ஜின் கிளீனர் ஆயில் ஊற்றி முதல்ல க்ளீன் பண்ணிடுறோம். ரெண்டாவது அதை எடுத்துகிட்டு ஃபில்டர்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆயில் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இல்லை கேப்பெல்லாம் போட்டு ஆயில் இன்ஜின் ஆயிலில் உள்ள ரெண்டு பக்கம் மாற்றிட்டு இன்ஜின் பூஸ்டர் ஆயில் தண்ணியை ஊற்றிடுறோம். அது 100 மில்லி உள்ள அடிட்டிவ் கூட ஊற்றிடுறோம். அடுத்து அதை முடிச்சோடனே ஃபியூல் கூட 1 லிட்டர் ஃபியூலுக்கு 8 மில்லி ஃபியூல் பூஸ்டர் ஆயிலு நம்ம ஊற்றிடுறோம். இது பேக்கேஜாக இருக்குது. உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணுற அளவுக்கு வண்டி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. நான் வந்து 33 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன். கஸ்டமர் நம்மளை வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஆயில் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து சேஞ்ச் பண்ணி கொடுன்னாரு. ஆயில் ஊற்றும்போது செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். வண்டியில் எந்த குறையும் வராது உங்களுக்கு. 100% கேரண்டி.